بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் உதவி கோரியவனாக, அவனிடமே பாவ மன்னிப்பு கோரியவனாக, உண்மையாக வணங்கப்படுவதற்கு அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்றும், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் என்றும் சாட்சி கூறியவனாக அல்லாஹ்வுடைய பேரை கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடம் ஹல் யுசன்னு லில் இமாம் யஹ்துப அலா மிம்பர் ஃபி ஸலாத்தில் ஈத். பெருநாள் தொழுகையிலே மிம்பரின் மீது பிரசங்கம் செய்வது ஒரு இமாமுக்கு சுன்னத்தா, நபி வழியா? ஜும்ஆ வெள்ளிக்கிழமையிலே மிம்பரின் மீது நின்று கொண்டு குத்பா பிரசங்கம் செய்வதைப் போல முஸல்லல் ஈத் பெருநாள் தொழுகை தொழும் மைதானத்திலேயும் மிம்பர் அமைக்கப்பட்டு அதில் நின்று பிரசங்கம் செய்வது நபி வழியா என்று முன்வைக்கப்பட்ட விடயத்திற்கு நாம் வருவோம். ஆம், சில உலமாக்கள் இராதாலிக்க அன்னஹு சுன்னத்துன் இரா பஅதுல் உலமா, சில மார்க்கறிஞர்கள் அது நபி வழி என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்கள் கூறுவதற்கு முன்வைக்கின்ற ஹதீஸ் ஹதீஸ் ஜாபிர் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸ், அன்னர் ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதபன் நாச மனிதர்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். எங்கே? ஃபி முஸல்லல் ஈத், பெருநாள் தொழும் மைதானத்திலே ஹுத்பா பிரசங்கம் செய்தார்கள். ஃபகால், அந்த ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவ்வாறு கூறிவிட்டு சொன்னார்கள், சும்ம நஸல, பின்பு இறங்கினார்கள். ஃபதன் நிசா, பெண்களிடத்திலே வந்து பெண்களுக்கு உபதேசம் செய்தார்கள், நல்லுரைகளை முற்படுத்தினார்கள், வழங்கினார்கள், நன்மையை தர்மத்தை பற்றி அவர்களுக்கு ஆர்வமூட்டினார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. நாம் சொல்ல வருகின்ற இந்த செய்தி புகாரியிலே தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த ஹதீஸிலிருந்து நேரடியாக பார்க்கின்ற பொழுது மிம்பரின் மீது நபிகளார் நின்றவர்களாக பிரசங்கம் செய்தார்கள் என்று வரையில் ஹதபன் நாச, மனிதர்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள் என்று வந்திருந்தாலும் கூட ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நஸல பின்னர் இறங்கினார்கள். இறங்குதல் என்பது லா யகூனு இல்லா மின் மகான் ஆல், உயர்ந்த இடத்திலிருந்தே அன்றி உண்டாகாது. உயரமான இடத்திலிருந்து இறங்குவதற்குத்தான் நசல் என்று சொல்லப்படும். ஆகவே அதுதான் இங்கு ஆதாரம் அமைந்திருக்கிறது. மிம்பரில் மிம்பர் அமைத்து அந்த மிம்பரின் மீது ஹுத்பா பிரசங்கம் செய்வது நபி வழி என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரம் அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே சில உலமாக்கள் அந்த ஹுத்பத பிதூனி மிம்பர் அவுலா, பெருநாள் தொழுகை பிரசங்கம் மிம்பர் அன்றி பிரசங்கம் செய்வது ஏற்றமானது என்று சிலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிம்பர் அவசியமா அவசியம் இல்லையா என்று நாங்கள் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. மிம்பர் வைத்து ஹுத்பா பிரச பெருநாள் ஹுத்பா செய்ய முடியுமாக இருந்தால் அவ்வாறு செய்வது, அப்படி இல்லை என்றிருந்தால் வெறுமனே பூமியில் நின்று செய்வது என்பதிலே தடை கிடையாது. இந்த இந்த விடயம் விசாலமானது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் விசாலமானது. நாம் இதையும் செய்யலாம் அதையும் செய்யலாம். ஃபலா மானிய ஃபலா ஹரஜ, குற்றமில்லை என்ற முடிவுக்கு வரலாம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.